அதனால ஆரம்பிச்சிருமாப்பா. பிடிங்க. சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க.
சும்மா நிப்பேனடி, சொல்லிபடி வைப்பேனடி.
சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தெரியாதா, என்ன பண்ணும் புரியாதா? சின்ன வயசு தெரியாதா மாமா, என்ன பண்ணும் புரியாதா? வார்த்தை இருக்கு, பிச்சை இருக்கு, பொண்ணு இருக்கு, என்ன வேணுங்க?
அடி சும்மா நிப்பேனடி, சொல்லிபடி வைப்பேனடி.
ஏ அத்தா அத்தரமா வரிய, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா?
ஏ ஆத்தா தோரமா போவமா, நீ பார்த்தா பார்க்காமலே போறியா?
அக்கா பக்கம் யாரும் இல்ல, அன்னைக்கெல்லாம் மாப்பிள்ள. ஏ அத்தா அத்தரமா வரிய
போவமா
மாமா உங்க பொண்ண கொடு.
அடியாமானி சொல்லி கொடு,
மாமா செல்வராஜ் மாமா, மாமா உங்க பொண்ண கொடு.
அடியாமானி சொல்லி கொடு.
இது சாமியே போட்ட முடிச்சு, அதுதாங்க மூணு முடிச்சு, தாலி கட்ட மேல கொட்டு நேரம் வந்துருச்சு, ஊர் உலக சேர்ந்து எனக்கு மாலை தந்துச்சு. மாமா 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 ஏமா ஏமா மாமா மாமா மக்கு மாமா, நீங்க மத்தியான சோத்துக்கு ஊருக்குள்ள என்ன பத்தி நீங்க கேட்டுக்கங்க, ரொம்ப நல்ல பிள்ளை அரகரா.
மாமா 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 ஊருக்குள்ள என்ன பத்தி கட்டி கடி நல்லா புள்ள.
உத்தமனா மாமா வாழ்ந்து வந்தா நீங்க தப்பு தண்டா எதுவும் இல்ல. மாப்பிள்ள நீங்க யோக்கியந்தா, நாங்க செய்த பாக்கியந்தா. யாருக்கு தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன், கழுத்த வரைக்கும் நான் உங்ககிட்ட கேட்டேன். என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச சொல்ற பாடியா. மாமோ ஆமா மாமோ ஆ பரவாயில்லையே.
மாமா உன் பொண்ண கொடு, நீ சொல்லி கொடு, உன் பொண்ண கொடு.
ஆமா, மழை வந்தாலும் சுறுசுறுப்பு இன்னும் குறையலையே. ஆ யாரு நீ நக்குட முகரையில முள்ள விட்டு அடிக்க தலையெழுத்து சாகுற வரை நீ மிருதங்கத்தை வாசிக்கிட்டு சாக வேண்டியதுதான். அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கா கோட்டமேடு சம்மங்குளம் ஜம்முவராஜா.
ஏன்னா அவட்ட போனிட்டா மறுநாளே திரும்பி வந்துடுவேன்.
மறுநாளே ஓ வவுசை பத்தி தான் எடுத்து எடுத்து ஒண்ணு ஒண்ணா சொன்னாரே.
இண்டாங்கி வேலை செய்யாது.
இப்ப வாயில நான் வாழைப்பழமா வச்சிருந்த முதலாட்டம் பெட்டிக்காரவங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதாக்காரவங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரவங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு.
நாலு வட்டம் போறியா?
கூலுச்சாமி இவன் பேரை கூவை எடுத்துட்டு ஓனாவை போட்டோம்னா என்ன சாமின்னு வரும்?
ஓ சொல்லாத விட்டுரு. ஒன்று மசுரும் வேணாம், ஒன்று தெரியும்.
வேண்டாமா? ஏலே, பெண்கள்லாம் உட்காந்துருக்கா சும்மா ஏழப்பாயில முதல்ல கழுத்து தாயலி முகரைய பாரு முதல்ல. ஆமா, இங்கே ஆடியோ சமைத்து கொண்டிருக்கும் அன்பு இதயத்துக்கு இங்கே சார்பாண்டு என்ன சாப்பிட்றியா இல்லையா? ராமதாஸ் அவர்களே, உன்னைய செஞ்சு நான் உனக்கு பொண்டாட்டின்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
ம் செஞ்சா
நீ தோத்துட்டியனா என்ன?
குழவை விடுறேன் நான்.
யாரு நீ? அதுக்கு தான் லாயக்கு. யாருப்பா? யாரு? எந்த வெண்ணெய்? அந்த வெண்ணெய் எங்கே நக்கிக்கிட்டு கிடக்குது? சர வெண்ணெய் அவங்க முகரையில் முள்ள விட்டு அடிக்க. ஏய்யா வந்தவொடனே புருஷங்க ஞாபகத்தை ஞாபகப்படுத்தி விடுறீங்க. வர வர புருஷங்களே வெறுத்து போகுது எனக்கு.
ஏன்
இன்னைக்கு ஒன்னைய பண்ணுறேங்கிற, நாளைக்கு இன்னொரு பொம்பளைய பார்த்தா அங்கிட்டு கிளம்பிட்டு போயிடுறேன். மனைவியே மந்திரம்னு சொல்லியிருக்கா தெரியுமா? இந்த மாப்பிள்ளை பாரு கீப்பிள்ளை புரியா முதல்ல? ஆமா, எனக்கு இந்த ஆண்களை கண்டாலே பிடிக்கவே பிடிக்காது. என்ன காரணம் தெரியுமா? அதிகமாக பேசுகிற ஆம்பளை எல்லாம் குடும்பத்துக்கு அட்டை தருத்துரியும்.
உன்னைய விட
பொம்பளை பேச்சை மட்டும்தான் ஆம்பளை கேட்கணும்.
தாடி
அடங்காத புருஷங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வெக்க மக்கா அவங்கள உயிரோட விடப்படாது.
உன்னைய மாதிரி அடங்காத
நம்மளுக்கு நம்மளுக்கு உதவாதது எவளுக்குமே உதவ விடக்கூடாது தான் கேட்டுக்கோங்க. நாலு கிலோ பிராய்லரை வாங்கி அஞ்சு கிலோ பால் டாயில வாங்கி கலந்து கொடுத்துடணும், முண்டை போய் சேருதுன்ட்டு. என்னம்னா பல குடும்பத்தை குண்டியத்தை கொச்சு விடுவாங்க.
உன்னைய மாதிரி அடங்காத பொண்டாட்டி இருந்தால் உழைக்க வச்சுக்கிட்டு போடணும்.
இந்த மாதிரி அடங்காத பொண்டாட்டின்னு சொல்லாதய்யா. நாங்கெல்லாம் மகாலட்சுமி வம்சம் படைச்சவங்க. எங்களெல்லாம் குடும்ப குத்து வழக்கா நீங்க தாங்கணும் முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்க.
ஆ
இதெல்லாம் கேட்டுக்கிட்டு சம்மங்குளம் சம்பவராஜா உசுரோட உட்காந்துருக்காப்புல பாரு, அதுதான் பெரிய விஷயமே. யானை இழைச்சிச்சுன்னா எள்ளு ஏறிக்கிட்டு அடிக்குமா.
அதே மாதிரி அடிச்சிடவா?
ம், உன் துருத்தியை முடிக்கிட்டு உட்காந்து வாசி. மண்டையை பாரு, மண்டையில மசில் இல்லாத போது இந்த பேச்சு அட்டை தருத்துரியும். கருமை பிடிச்சவன்.
நாட வாத்தா
என்னடா ஆள் பல்கா இருக்கணா? ஏய், என்ன படிச்சிருக்கிற? ஆ, நீந்தான் நீந்தான். ஆ, என்ன டிகிரி முடிச்ச? பிஏவா? ஆ, சரி, டிகிரி முடிச்சுட்டு என்ன வேலைக்கு போக போற? அதை போட்டு திருவுறியா? ஏடு வட்ட பையன் டிகிரி முடிச்சுக்கிட்டு திருவிக்கிட்டு உட்காந்துருக்குறேன். ஒரு நல்ல வேலைக்கு போகிறதில்ல.
போவேன், இனிமே போவேன்.
நான்லாம் யூகேஜி ப்ரீகேஜியெல்லாம் படிச்சிருக்கிறேன், ஞாபகத்தில் வச்சுக்க. ஏன் அவர் சம்பவராஜா சொன்ன மாதிரி அவங்க அப்பே கோமண ஊத்துற நேரம் எங்கள் அப்பே கோமண ஊத்துற நேரம் ஊருக்குள்ளே காலை தூக்கி காலை தூக்கி காமிச்சுக்கிட்டு கிடக்குறேன்.
இப்போத்தான் முடிச்சிருக்கேன், இனிமே போவேன்.
ஏத்துறா வாடி மேத்ரா. கடல் குலவரத்துல கடல் குலவரத்துல கடல் குலவரத்திலே
கடலைக்குள்ள ஓரத்திலே, கடலைக்குள்ள ஓரத்திலே, கடலைக்குள்ள ஓரத்திலே,
அந்த கடப்புறா கடப்புறா மழை வராது, சும்மா அது குஞ்சு. நான் காலத்துக்கு வச்சுட்டேன்ல, மழை இனிமே மசத்துல கூட வராது. சோழ கொல்ல ஓரத்துல சோழ கொல்ல ஓரத்துல சோழ கொல்ல ஓரத்திலே
அடி சோழக்குள்ள ஓரத்திலே, சோழக்குள்ள ஓரத்திலே,
அந்த சோடி புறா ஆன இழுத்தியனா நீ வெதரு வீங்கி செய்யாமங்கலம் ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு தான் கிடக்கணும்.
நீ வெதருவீங்கன்னா
என்ன பேசணுமோ அதை மட்டும் படிய முதல்ல.
ஆபரேஷன் பண்ணிவிடு.
ஏ சின்ன மச்சான், ஏ செவத்த மச்சான், நீங்க சின்ன மச்சான் கருத்த மச்சான், சங்கத்தில என்னை பத்தி பேசுறாங்க.
அடி சங்கத்திலே என்னைய ஏசுறாக.
ஒண்ணு ரெண்டா நம்ம சங்கத்தில என்னை பத்தி பேசுறாங்க. ஒண்ணு ரெண்டா ஒரு ஊரா ஏசுறாங்க. ஏ அத்தா புள்ள, ஏ அழகு புள்ள, ஏ அத்தா புள்ள, ஏ அழகு புள்ள, காரைக்குடி அடிதான் யாரு புள்ள, அவ புதுக்கோட்டை தானசு தானு புள்ள.
சின்ன புள்ள செவத்த புள்ள செவத்த புள்ள கருத்த புள்ள.
எங்க காரைக்குடி அடிதான் யாரு புள்ள, அவ புதுக்கோட்டை தானசு தானு புள்ள.
ஏ ஏ சின்ன புள்ள செவத்த புள்ள கருத்த புள்ள.
மிருதாக்கா இருக்க குத்துறேன் குத்துற சைலக்கா,
அடி குத்துறேன் குத்துறேன் சைனக்கா,
குனிஞ்சு குத்தடி சைலக்கா,
குனிஞ்சு குத்தடி சைனக்கா.
சித்தாட கட்டிக்கிட்டு சம்மங்களை சம்மராஜா எந்த மழை வந்தாலும் சரி காசை வாங்காம போக மாட்டோம் அப்படின்னு முடிவோட வந்திருக்காப்புல.
ம்
அதே முடிவோட நான் சொல்றேன், ஒண்ணு அவன் சட்டி அவுறணும்.
அவன் எந்த காலத்துல சட்டி போட்டான்? நீ ஒருத்தி போடவே மாட்டேன். அப்படியே அப்படியே போட்ட இருந்தா கண்ணு கண்ணா ஓட்ட ஓட்டையா இருக்கும்.
ஆமா, நீ இருந்தாலும் ஒரு பள்ளிக்கூடத்தில் படிச்சது தானே. எந்த ரெண்டு ரெண்டு பேரும் எந்த நேரத்தில் அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சியலோ அந்த பள்ளிக்கூடம் காணாமையே போயிருச்சு.
ஏன் இருக்குடி லூசு?
வெட்ட பயலுகளா. ம், அவங்க சொல்றா பாருங்க, பெரிய மன்மத குஞ்சு முகரையில முள்ளோட்டு அடிக்க எங்களை சொல்றாங்க கருவா முண்டையான். ம், நாங்க கருவா முண்டை, நீ பெரிய மோடி பேரன், தகத்து எடுக்க போற அப்படியே பேச்சு பெருச்சாடி ஏண்டா வெண்ண.
நான் நல்ல முண்டன்னு